ஜெய் ஸ்ரீராம். என்னோட யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெலுங்கில் ஒரு வீடியோ பார்த்தாங்க, அது ரொம்ப நல்லா இருக்குது அந்த வீடியோ. அவர் வந்து மதர் ப்ராமிஸ்ன்னு சொல்லி சொல்கிறாரு, ஆயுர்வேதிக் டாக்டர்னு சொல்கிறாரு. அங்கே நம்பர் கூட கொடுத்துருக்காரு, அதை கான்டாக்ட் பண்ண வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கன்ட்டு. அதெல்லாம் நம்மளுக்கு அவசியம் இல்லை. அவர் சொன்ன விஷயம் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு bad colestral நிறைய பேருக்கு இப்போ இருக்குது. எனக்கெல்லாம் கொலஸ்ட்ரால் ரொம்ப ஜாஸ்தியாக தான் இருக்கும். bad colestral நிறையா இருக்குது. அந்த bad colestral இருக்கிறனால வந்து ஹார்ட் அட்டாக் வருது, அப்புறம் open heart surgery பண்ணுறாங்க, அப்புறம் stunt போடுறாங்க, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வருது. அதெல்லாம் எதுவுமே வராமல் நம்ம இந்த சாப்பாடை சாப்பிட்டா 15 நாளில் bad colestral மொத்தமும் கரைஞ்சி போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் கச்சிதமாக தலையில் அடித்து மதர் ப்ராமிஸ்ன்னு சொல்லி சொல்கிறாரு. அது உண்மையில நம்புகிற மாதிரி தான் இருக்குது. அவர் செஞ்சதை செஞ்சு சாப்பிட்டப்போ உண்மையிலே சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குங்க. மருந்து மாதிரி இல்லாமல் சாப்பிட்றதுக்கே நல்லாயிருக்கு. அவர் மொத்தமே சொன்னது 4 ஐட்டம். 2 வெத்தலை எடுத்துக்கங்க. 2 வெத்தலையை வந்து காம்பை கிள்ளிட்டு அதில் வந்து 1 இன்ச்சு இஞ்சி, அப்புறம் ரெண்டே ரெண்டு பூண்டு பல், இதை உள்ளே வச்சுட்டு 2 டீஸ்பூன் வந்து ஹனி, இது எதையும் அதுக்குள்ளே போட்டு அதை நல்லா பான் மாதிரி நல்லா மடக்கி அதை வந்து நம்ம வந்து சாப்பிட்றணும். இதை வந்து ஒரு 15 டேஸ் தொடர்ந்து 15 டேஸ் நம்ம சாப்பிட்ணுமா. அதை ஒரு டைமெல்லாம் சொல்ல, எப்போ வேணால் சாப்பிட்லாம் போல் இருக்குது. அது மாதிரி நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வராது, இது பைபாஸ் சர்ஜரி தேவைப்படுறவங்களுக்கு தேவையில்லை, stunt போட வேண்டியில்லைன்னு அவர் அடித்து சொல்கிறாரு. இந்த விஷயம் ரொம்ப நல்லாயிருக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனால் நம்மளுக்கு எந்த அது அவர் சொல்கிற மாதிரி bad colestral போகுதோ இல்லையோ, இதனால் நஷ்டம் ஒன்றும் நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா இதெல்லாம் சாப்பிட்ற ரெகுலராக நம்ம சாப்பிட்ற ஐட்டம் தான். ஹனி ஒன்றும் நம்மளுக்கு கெடுதல் கிடையாது, அப்புறம் வந்து இஞ்சி கெடுதல் கிடையாது, பூண்டு கெடுதல் கிடையாது, வெத்தலையும் கெடுதல் கிடையாது. அதனால் நம்பிக்கையோடு சாப்பிடுங்க. நான் கூட எனக்கும் bad colestral ஜாஸ்தி இருக்கிறனால இன்றைக்கிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு 15 நாளைக்கு சாப்பிட்லான்னு தான் இருக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ எல்லாருக்குமே இந்த கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக தாங்க இருக்குது. அப்போல்லாம் வாரத்தில் ஒரு நாள் நான்வெஜ் வீட்டில் சாப்பிடுவாங்க, சமைப்பாங்க. ஒரு நாள் கோசம் நம்ம வெயிட் பண்ணி சாப்பிடுவோம். இப்போ அப்படி கிடையாது. வாரம் பூராவும் சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. அப்புறம் வந்து அல்டர்னேட்டிவ் டேஸ் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. இப்போ ரொம்ப ஜாஸ்தியாக கன்சம்ஷன் ரொம்ப ஜாஸ்தியாகிடுது. அதனால் பசங்கள்லாம் வந்து அன்லிமிட்டட் ஹோட்டலுக்குலாம் வர போய் சாப்பிட்றாங்க. அதனால் நிறைய வந்து உடம்புல வந்து கொழுப்பு ஜாஸ்தியாகி போயிடுது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணால் இதை நீங்கள் கட்டாயம் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். கொலஸ்ட்ரால் இருக்கா இல்லையான்னு தெரியலனா கூட நீங்கள் சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் வந்து உங்களுக்கு நஷ்டம் ஒன்றும் இல்லை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.